பேரதிர்ச்சி சம்பவம் இன்றைக்கு வெளியில் வந்திருக்கிறது. அந்த திருத்தலம் இருந்தால் என்ன, இடித்தால் என்ன? பிணவாடை அடிக்கிற அந்த திருத்தலம் எதற்கு மக்களுக்கு? இத்தனை கொலைகளை பார்த்து கொண்டிருக்கிற அந்த சாமி எதற்கு நமக்கு? எண்பத்தி எட்டில் வேலைக்கு சேர்ந்த இந்த துப்புரவு தொழிலாளி விஷன் ஓவன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை நான் நானூற்றி இருபத்தி ஆறு பிணங்களை எரித்திருக்கிறேன், புதைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பதினோரு ஆண்டுகளில் எத்தனை பிணங்கள் எரிக்கப்பட்டிருக்கும், புதைக்கப்பட்டிருக்கும் என்பதை மக்களிடத்திலே நான் கேள்வியாக வைக்க விரும்புகிறேன்.
இவ்வளோ கொடூரங்களுக்கு அப்புறமும் ஏன் கர்நாடக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்குது?
அரசியல் என்ன, இந்த நாலு பேர் சேர்ந்து தினந்தோறும் கற்பழிப்பார்களா? இல்லை. இதற்கு பின்னால் மிகப்பெரிய அரசியல் ஒளிந்திருக்கிறது. இதற்கு பின்னால் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ஒளிந்திருக்கிறார்கள். அரசு உயர் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அங்கே கற்பழிக்கப்பட்டு, சிதைக்கப்பட்டு, சீரழிக்கப்பட்டு, சின்னாபின்னமாக்கப்பட்டு அந்த ஆற்றுக்கரையின் ஓரத்தில் எரித்த சடலங்களும் புதைத்த சடலங்களும் பார்ப்பனிய பெண்களே எழுபது சதவீதம். பிணங்களை அந்த ஆற்றின் ஓரமாகவே புதைப்பது, மண்ணுக்குள் கிடக்கிற எலும்புகளை அடித்து கொண்டு சென்று விடுகிறது அரபிக்கடலுக்கு. எவ்வளவு தந்திரமான வேலைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அந்த தர்மசாலா காவல் நிலையத்தில் பணி செய்த அத்தனை அயோக்கியர்களையும் கைது செய்யப்பட வேண்டும். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை அங்கே பணி செய்திருக்கிறார். அவருக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திருமிகு mugilveerappan நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், கர்நாடகால தர்மஸ்தலா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு தலத்துல தோண்ட தோண்ட பிணங்கள் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு ஒரு அதிர்ச்சி தகர தர்ற மாதிரி ஒரு செய்தியை நம்மளால் பார்க்க முடியுது. உடல்கள் எல்லாமே வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட உடல்கள், அந்த உடல்களை நானே புதைச்சேன் அப்படின்னு சரண்டரான ஒருத்தர் போய் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தர்மசாலா கர்மசாலமாக மாறியிருப்பதை கர்நாடகா மட்டுமல்ல உலகம் முழுவதும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிற பேரதிர்ச்சி சம்பவம் இன்றைக்கு வெளியில் வந்திருக்கிறது. விஷல் ஓவன் என்கிற ஒரு துப்புரவு தொழிலாளி தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுகளில் வேலைக்கு சேர்ந்தவன். முதலில் அவன் கழிவறைகளை சுத்தம் செய்ய வேண்டும் என்கிற பணி கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை அவன் பணி செய்திருக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுகளுக்கு பிறகு அவனுக்கு பிணங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது எரிப்பதற்கும் புதைப்பதற்கும். அன்னப்பர் என்கிற ஆதிகாலத்தினுடைய ஒரு சித்தர் நடுகல் திட்ட வழிபாட்டிற்காக ஒரு திருத்தலத்தை உருவாக்கினார். வருகிறவர்களுக்கு அன்னத்தை போதித்தார். அந்த தர்மசாலா தான் இன்றைக்கு கர்மசாலாவாக மாறியிருக்கிறது. வீரேந்திர ஹெக்டே என்கிற ஒரு அயோக்கியன் நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவை பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். அவனுக்கு மிகச்சிறந்த ஆன்மீக சேவை செய்ததற்காக பாரதிய ஜனதா கட்சி அவருக்கு அந்த பதவியை கொடுத்து அழகு பார்த்து வைத்திருக்கிறது. அவனுடைய தம்பி கஜேந்திர சேன், அவனுடைய மகன், இந்த மூவரும் தான் அந்த பிரச்சனைக்கு காரணம். அற்புதமாக வனாந்தர காடுகளை இழுத்து கொண்டு ஓடி வருகிற நேத்ராவதி நதி, அன்னப்பர் திருத்தலத்தை அழகாக தொட்டுவிட்டு கடந்து செல்கிற பேராற்றல் மிகுந்த பெருநதி, மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் உருவாகுகிற நீரோடைகளை உள்வாங்கிக் கொண்டு ஒட்டுமொத்தமாக அரபிக்கடலில் கலக்கிற தருணத்தை உருவாக்கி இருக்கிற அந்த நதி. தமிழ்நாட்டைப் போல அயோத்திதாச பண்டிதரும் பெரியாரும் இரட்டைமலை சீனிவாசனும் உருவாக்கிய மண்ணல்லது. இங்கே ஆன்மீகம் இருக்கலாம், அறிவு இருக்கும். ஆனால் அங்கே ஆன்மீகமே அறிவாக இருக்கிறது. இதுதான் கர்நாடகாவோட பிரச்சனை. சித்தராமையா வேண்டுமானால் பெரியாருடைய சீடராக இருக்கலாம். ஆனால் அப்பாவி மக்கள் அன்றாடங்காட்சிகள் அங்கே தினந்தோறும் ஆண்டவனை துதிபாடுவதிலேயே கவனம் செலுத்துகிறார்கள். என்னுடைய மூத்த தங்கச்சி பேர் தமிழ்ச்செல்வி. அவர்கள் குடகு மாவட்டத்திலே வாழ்கிறார்கள். அவருக்கு பிறந்த மூத்த பையனுக்கு பேர் மஞ்சுநாத். ஏன் பேர் வச்சிங்கன்னு கேட்டேன். அண்ணே, அன்னப்பர் கோவிலுக்கு போகிற போது அங்கே எங்களுக்கு பள்ளி திருவள்ளம் சொல்லிச்சு, அதனால் என் பேரை வையின்னு சாமி கனவுல வந்து சொன்னிச்சு, அதனால் மஞ்சுநாதான்னு பேர் வச்சுட்டேன்னு சொன்னாங்க. அந்த மஞ்சுநாதா கோயில் தான் இன்றைக்கு பிரச்சனையில் இருக்கிறது.
அந்த தர்மஸ்தலா பேர் வந்து ம- மஞ்சுநாத்
தர்மஸ்தலாவுடைய அந்த திருத்தலத்திற்கு பேர் அருள்மிகு மஞ்சுநாதா திருத்தலம். சுமார் இருபத்தி ஏழு தலைமுறைகள் ஒரே குடும்பம் அந்த கோவிலை கட்டி காத்து வருகிறது. ஜெயின் குடும்பம். இன்றைக்கு நானூற்றி இருபத்தி ஆறு பிணங்களை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை எரித்திருக்கிறேன் என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு சம்பவம் அந்த கர்மசாலாவில் நடந்திருக்கிறது என்றால், அவன் சொல்லுகிறான், நான் ஒரு சிறுமியை எரித்தேன், அந்த சிறுமியினுடைய அந்த சடலத்தை நான் கண்டு திகைத்து போனேன். பதினாலிலிருந்து பதினேழு வயது நிரம்பிய சிறுமி. அந்த சிறுமியை பாலியல் இச்சைக்கு உட்படுத்திவிட்டு பெண் உறுப்பிலே இரும்புகளை கழுவக்கூடிய ஆசிட்டை கலந்து ஊற்றிருக்கிறார்கள். அந்த ஆசிட்டு எந்த இடத்துல ஊற்றணுமோ அப்படியே பொத்துக்கிட்டு பின்பக்கம் சதையள்ளிக்கிட்டு போயிடும். இதை விட இன்னொரு கொடுமை நடந்திருக்கிறது. இரும்பு அண்டாக்களில் அந்த ஆசிட்டை ஊற்றி பத்திரப்படுத்தி வைத்திருப்பார்கள். மரத்தில் ஒரு உருளையை கட்டி தொங்க விட்டு அந்த உருளையின் மூலமாக கயிறு கட்டி தொங்க விட்டு சிதைத்த பெண்களை சீரழித்ததற்கு பிறகு அந்த கயிறில் கட்டி அந்த ஆசிட்டுக்குள் உள்ளே விட்டால் அந்த ஆசிட்டு வெளியிலே அந்த வெறும் கயிறு தான் வரும். எலும்புகள் கூட உருகி போய் தண்ணியாக கலந்துவிடும். இந்த மாதிரி கொடூர கொலைகள். மார்பகங்களை அனுபவித்துவிட்டு இரண்டு மார்பகங்களிலும் அந்த ஆசிட்டை ஊற்றி இதயத்தை துடைத்து முதுகு பக்கம் கரிகள் எல்லாம் கசிந்தோடி தண்ணீராக பாய்கிற அவலச்சூழல். கேட்பதற்கே கொடூரமாக இருக்கிற கொடூரக்காரர் இவர்கள் மனநோயாளிகளா இல்லை மனிதர்களா என்கிற கேள்விக்கு நாம் மக்களிடத்திலே விட்டு விடுகிறோம்.
நடுக்கமா இருக்குது.
நீதியின் பக்கம் அறத்தின் பக்கம் நாம் நிற்கிறோம். இங்கே சாதியம் இருக்கிறது. அங்கே கற்பழிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு சீரழிக்கப்பட்டு சின்னாபின்னமாக்கப்பட்டு அந்த ஆற்றுக்கரையின் ஓரத்தில் எரித்த சடலங்களும் புதைத்த சடலங்களும் பார்ப்பனிய பெண்களே எழுபது சதவீதம்.
இதை ஏன் இப்படி பண்றாங்க?
அவர்கள் ஆர்எஸ்எஸ்காரர்கள், கோவில் நிர்வாகத்தை நிர்வகிக்கக்கூடியவர்கள் ஆர்எஸ்எஸ்காரர்கள். இந்துக்களுக்காக நாங்கள் வாதாடுகிறோம், போராடுகிறோம், பாதுகாக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பார்ப்பனியத்தினுடைய பெண்களை, இறந்து போன பெண்களுடைய முக உருவத்தை கூட நான் அழகுபடுத்தி பேசிவிட முடியாது. அழகு வாய்ந்த முகங்களை, அற்புத முகங்களை இவர்கள் இரையாக்கி இருக்கிறார்கள். ஏன் திட்டமிட்டு பார்ப்பனிய பெண்களை இவர்கள் குறிவைத்தார்கள்? மூன்று சதவீதம் இருக்கிற பார்ப்பனியர் எவனும் போராட வரமாட்டான், அவன் காவல் நிலையத்துக்கு செல்ல மாட்டான், எதிர்த்து நின்று கேள்வி கேட்க மாட்டான். ஆகையால் அந்த பெண்களை இவர்கள் அனுபவித்து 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 அலங்கோலமாக கொண்டு போய் அந்த காவிரி, அந்த ஆற்றின் கரையில், நேத்ராவதி அணைக்கரையில் ரெண்டு திட்டத்தை போட்டிருக்கான்.
நேத்ராவதி அணை.
அதிகமாக சீரழித்து கொடூரமாக கொன்ற பெண்களை எரிக்க சொல்லிட்டான். எங்கே எரிக்கிறது? அந்த நதிக்கரையின் தண்ணீர் ஓடுகிற அந்த பக்கத்திலேயே வைத்து எரித்து விட்டு சாம்பலை அள்ளி அந்த தண்ணீரிலேயே கரைத்து விடுவது. அதிகமாக மழை பெய்யக்கூடிய வானாந்தர காடு, அடிக்கடி நீர்ப்பெருக்கு ஓடி வருகிற போது ஆற்றில் எரித்த இடத்தில் இருக்கிற மிச்ச சாம்பல்களையும் அடித்து கொண்டு போய்விடும். தடயங்களே இல்லாமல் மறைந்து விடும். பிணங்களை அந்த ஆற்றின் ஓரமாகவே புதைப்பது. அதிகமான தண்ணீர் வருகிற போது மண்ணுக்குள் கிடக்கிற எலும்புகளை அடித்து கொண்டு சென்று விடுகிறது அரபிக்கடலுக்கு. எவ்வளவு தந்திரமான வேலைகள். அந்த திருத்தலத்திற்கு நான் சாகப் போகிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் அங்கே வந்து சாவார்களாம். நான் சிவனிடத்திலே ஐக்கியமாகுகிறேன், நான் என்னை சிவனிடத்திலே ஒப்படைத்து விடுகிறேன், நான் சிவனடியாருடைய திருத்தலத்திலே நான் இறந்து போகிறேன் என்று மனம் விரும்பி புறக்கணிக்கப்பட்டவர்கள் அனைவரும் அங்கே வந்து சாமியை தொழு தரிசித்து விட்டு அந்த ஆற்றிலே போய் குளிப்பதை போல குதித்து தற்கொலை செய்திருக்கிறார்கள். அந்த பிணங்களை எடுத்து எரித்த பிணங்களுக்கு சாட்சியாக வைத்திருக்கிறார்கள். அந்த பிணம் கற்ப கற்பழிக்கப்படப்பட்டிருக்காது, சிதைக்கப்பட்டிருக்காது, வெட்டப்பட்டிருக்காது, ஒட்டப்பட்டிருக்காது. ஆகையால் எங்கேயாவது அறிவியல் பரிசோதனை நடந்தால் அது தற்கொலை என்பது முடிவுக்கு வரும். அதில் இவர்கள் தப்பித்திருக்கிறார்கள். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து இன்னைக்கு வர, ஆனால் எண்பதுகளில் தொடங்கியிருக்கிறார்கள். அந்த எட்டு ஆண்டுகளில் என்ன களியாட்டம் ஆடினார்கள் என்று எவருக்கும் தெரியாது. ஆனால் நடந்திருக்கிறது. பின்னாடி பட்டியலுக்கு வாரேன். எண்பத்தி எட்டில் வேலைக்கு சேர்ந்த இந்த துப்புரவு தொழிலாளி விஷன் ஓவன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை நான் நானூற்றி இருபத்தி ஆறு பிணங்களை எரித்திருக்கிறேன், புதைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பதினோரு ஆண்டுகளில் எத்தனை பிணங்கள் எரிக்கப்பட்டிருக்கும், புதைக்கப்பட்டிருக்கும் என்பதை மக்களிடத்திலே நான் கேள்வியாக வைக்க விரும்புகிறேன். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பிணங்களை அவர்கள் அளித்திருக்கிறார்கள், கொடூரக்காரர்கள். அப்படி என்றால் அங்கே அரசு இயந்திரம் இயங்கியதா இல்லையா? காவல்துறை இருக்கிறது. இந்த தலகர்த்தா பாரதிய ஜனதாவினுடைய வீரேந்திர ஹெக்டே மருத்துவக் கல்லூரி வைத்திருக்கிறான். பொறியியல் கல்லூரி உள்ளே இருக்கிறது. ஃப்ரீ கேஜியில் போய் உள்ளே நுழைஞ்சா பட்டய படிப்பு பிடிச்சிட்டு வெளியில் வர்ற அளவுக்கு பல்கலைக்கழகங்களை உருவாக்கி வைத்திருக்கிறான். வணிக நிறுவனங்கள் செயல்படுகிறது. மாட மாளிகைகளில் விடுதிகள் செயல்படுகிறது. சொகுசு பங்களாக்கள் வைத்து சொகுசாக வாழ்கிறார்கள். சரி, நீங்கள் ஒரு கேள்வி இன்னொன்றும் கேட்கலாம். என்ன, இந்த நாலு பேர் சேர்ந்து தினந்தோறும் கற்பழிப்பார்களா? இல்லை. இதற்கு பின்னால் மிகப்பெரிய அரசியல் ஒளிந்திருக்கிறது. இதற்கு பின்னால் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ஒளிந்திருக்கிறார்கள். இதற்கு பிறகு மிகச்சிறந்த அரசு உயர் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அந்த தர்மசாலா காவல் நிலையத்தில் பணி செய்த அத்தனை அயோக்கியர்களையும் கைது செய்யப்பட வேண்டும். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை அங்கே பணி செய்திருக்கிறார். அவருக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியாக வேலை செய்திருக்கிறார். அவரையும் கைது செய்து கூண்டுக்குள் கொண்டு வர வேண்டும்.
தட்சிண கன்னடா மாவட்டத்துல அவரும் எஸ்பியாக வேலை செஞ்சிருக்காரு.
எஸ்பியாக வேலை செஞ்சிருக்கிறார். அவர் வேலை செய்த அந்த மூன்று ஆண்டுகளில் எத்தனை படுகொலைகள் நடந்திருக்கும், எப்படி கவனிக்காமல் இருந்தார் இவர்? இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் வந்து கூப்பாடு ஓடுகிறது அதனால். சரி,
இப்போது இந்த விஷயம் ஏன் இவ்வளோ தூரம் பெருசா வந்திருக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா பல பல வருடங்களாக நடந்திருக்குது, இப்பதான் வெளியே வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு.
அரசியல் இப்போ தான் வர்றேன் அதுக்கு. இந்த தொட்டவாறு என்கிற ஒரு பெரியவர் தான் அந்த கோயிலுடைய முதல் மூலகர்த்தர். அன்னப்பர் தொடங்கி வச்சாலும் அந்த தொட்டவாறு அப்படின்னா பெரியவர்னு அர்த்தம். அது காலங்காலமாக கன்னடத்தில் இப்படி வளர்ந்து வருகிற அந்த சூழலில் தான் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருத்தலத்தில் இருபத்தி நாலு தலைமுறைகள் தொடர்ச்சியாக இந்த கோவிலை கட்டி காத்து வருகிறார்கள். இது அரசாங்கத்துக்கு சொந்தமானது அல்ல. கம்யூனிஸ்டு எம்பி ஒருத்தர் தான் இதுக்கு முதன் முதலாக போர்க்குரல் எழுப்பியிருக்கிறார். அது ஏன் எழுப்பியிருக்கிறார்னா, அவருடைய பிள்ளை இதில் காணாமல் போயிருக்கு, பாதிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து பணிக்கு சேர்ந்த இந்த விஷன் ஓவன் அவர்கள் எண்பத்தி எட்டில் தான் அவருக்கு புரியுது, புனரிக்கை முத முதல்ல விடுறான். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு, நான் எண்பதுலேருந்து சொல்கிறேன், இந்த வீரேந்திர ஹெக்டே பதவி ஏற்பதற்கு முன்னாலேயே அங்கே ஒரு படுகொலை நடந்திருக்கிறது. அதுதான் வேதவள்ளி என்கிற பள்ளி ஆசிரியை, பிஎஸ்சி பிஎட் படித்த அந்த அம்மா அந்த பள்ளியினுடைய முதல்வராக வர வேண்டும் என்று தேர்வு எழுதி வெற்றி பெறுகிறார். தர்மதாஸ்தா அந்த ஸ்தலத்தினுடைய அந்த பள்ளி நிர்வாகத்தினர் இந்த அம்மா வரக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு போட்டு இந்த அம்மாவுக்கு அந்த முதல்வர் பதவி கொடுக்காமல் இருக்கிற போது அந்த அம்மா நீதிமன்றத்துக்கு மீண்டும் போய் தோல்வி அடையும் போது இந்த பொம்பளை விடமாட்டான்னு சொல்லி வேதவழியை தூக்கி கொண்டே வச்சு உயிரோடு எரிச்சிட்டாங்க. இதுதான் முதல் சம்பவமாக தர்மசாலாவிலே இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பத்மலதாங்கிற ஒரு பதினேழு வயசு பியூ படிக்கிறது. பியூன்னா பதினொன்று பன்னெண்டாவது அங்கே கர்நாடகா ரூல்ஸ். நிர்வாண கோலத்தோடு நேத்ராவதி நதிக்கரையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பத்மலதா பொண்ணு இருக்குல்ல, அது வந்து அந்த கம்யூனிஸ்டினுடைய எம்பியினுடைய மகள்.
உடல் கண்டெடுத்துட்டாங்க.
கண்டெடுத்துட்டாங்க எண்பத்தி ஆறில். ரெண்டாயிரத்தி மூணில் அனன்யா பட் அப்படிங்கிற ஒரு பொண்ணு உடுப்பி மாவட்டத்தை சேர்ந்தால் அங்கே கல்லூரியில் படிக்கும்போது சுற்றுலாவாக நிறைய பேர் வெளியில் வந்து ஜாலியாக போகலான்னு இங்கே இங்கேயும் போயிருக்காங்க. இந்த பொண்ணு நான் சுற்றுலா போகிறேன், கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போன பிள்ளை. அவங்க அம்மா சிபிஐ அதிகாரியாக வேலை செஞ்சவங்க கொல்கத்தாவில். ஜிஷதா பட்டுன்னு அவங்க அம்மா பேர். இந்த பொண்ணை மூ நாலு நாளாக காணும். கூட வந்த தோழி ஒருத்தி சொல்லியிருக்கா, பொண்ணை காணும் நாலு நாளாச்சுன்னு சொல்லி அம்மாவுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அம்மா அங்கேருந்து இந்த கர்மசாலாவுக்கு வர்றாங்க. காவல்துறையில் புகார் கொடுக்குறாங்க, புகார் எடுக்கலை. எல்லாம் அந்த நிர்வாக கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது. கதறாங்க, கத்துறாங்க, ஒன்றும் கண்டுபிடிக்கப்படலை. அங்கே இருக்கிற வேலை செஞ்சவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க, ஆமாம் ஒரு பொண்ணு இங்கே செவத்த பொண்ணு வந்துச்சு, கோயிலுக்குள்ளே வேலை செய்கிற நாலஞ்சு நிர்வாகிகள் அந்த பொண்ணை அழைச்சிட்டு போனாங்க, நாங்கள் எங்கள் கண்ணால் பார்த்தோம்னு சொன்னால் கூட காவல்துறை வழக்கு எடுக்கலை. கடைசியாக என்னடான்னா நேத்ராவதி அணையில் உயிரோடு கொண்டு வச்சு எரிச்சு தொலைச்சிட்டாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தில் பன்னெண்டுலேருந்து பதினைந்து வயது மதிக்கத்தக்க பள்ளிக்கூட மாணவி யூனிஃபார்மோடு கொண்டு போயிட்டு புத்தக பையோடு சீரழித்து செதைச்சு புத்தக பையோடு புதைச்சதை தோண்டி எடுத்துருக்காங்க. புத்தக பை மட்டும் வெளியில் வருது, எலும்பு கூடுகள் அரித்து முடிஞ்சு போயிடுச்சு, மண்டவோட மட்டும் எடுத்திருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தில், பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் செப்டம்பர் மாதம் நாராயணா என்கிற அறுபத்தி ரெண்டு வயது அண்ணனும் யமுனா என்கிற நாற்பத்தைந்து வயது தங்கையும் அங்கே யானை பாகனாக வேலை செய்தவர்கள். அவர்கள் ஒரு காட்டுக்குள்ளே அந்த கால நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு பங்களாக்குள்ளே போய் பணி செஞ்சுட்டு அங்கே தங்கியிருக்காங்க. ஏன்னா யானையை மேய்க்கணும்ல, மூங்கில் தொப்பைக்கு அனுப்பணும்ல, ஆற்றுல குளிப்பாட்டணும்ல, அதனால் அவங்களுக்கு தனி பங்களா உள்ளே ஒன்று. அங்கே கல்லை போட்டு ரெண்டு பேரும் சிதஞ்ச நிலையில் தலையில் போட்டு அடித்து கொன்று செத்து கிடந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பரில். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அக்டோபர் மாதம்தான் ஒரு பெரிய புயல் கிளம்புது. ஜௌசன்யா என்கிற பதினேழு வயது குழந்தை, பியூ படிக்கிற குழந்தை, நேத்ராவதி ஆற்றில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அவங்க மாமா வந்து அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறான், பள்ளி மாணவி, என்னம்மா எப்படிம்மா இருக்க, அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு முந்நூறு அடி தான் போயிருப்பாராம் அவர். முந்நூறு அடிக்கிலே அந்த பிள்ளை காணும். கைகள் கட்டப்பட்டு அவள் போட்டிருந்த துப்பட்டாவில் கட்டி கொலை செய்து பிறப்பு உறுப்பில் சகதியை வச்சு பூசி கொன்று கொண்டிருக்காங்க.
நீதிமன்றங்களில் இன்றைக்கி வழக்கு சௌசன்யாவுக்கு போயிட்டுருக்கு. இந்த சௌசன்யா யாருன்னா பார்ப்பனிய பெண் இல்லை, கவுடா சமூகத்தை சேர்ந்த பெண், ஒக்கலி கவுடா என்று சொல்லுவார்கள் கர்நாடகா. அவங்க அப்பா நீதிக்காக போராடி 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 ஒன்றுமே கிடைக்காம புற்றுநோய் வந்து செத்து போனார். அம்மா அனாதையா இன்னைக்கு ஊர் சுத்து. யோசிச்சு பாருங்க.
இவ்வளோ கொடூரங்களுக்கு அப்புறமும் ஏன் கர்நாடக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்குது?
அரசியல். சிவகுமார்னு ஒருத்தர் இருக்கிறார்ல இங்கே துணை முதலமைச்சர். அந்த சிவகுமாருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன் இந்த வீரேந்திர ஹெக்டே.
இவர் காங்கிரஸ், அவர் bjp, எப்படி இவர் வேண்டப்பட்டவராக இருப்பாரு?
நான் கொள்ளையடிக்கிறதுல ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் மக்களுக்கு தானே எதிர்கட்சிகள், சம்பாதிப்பதற்கு அவங்கெல்லாம் ஒன்றா தானே இருக்காங்க.
ம்.
இது எப்படி இருக்குது? இந்த கஜேந்திர ஜெயின் இருக்கான் பாருங்க, வீரேந்திர ஹெக்டே. இந்த கஜேந்திர ஜெயின் தான் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மிகப்பெரிய விஐபிகளுக்கு அழகான பெண்களை கூட்டி வச்சு சம்பாரித்து கோடிக்கணக்கில் சுற்றிச்சு. இதை எப்படி எடுத்துக்கிறது?
ஒரு வழிபாட்டு தலம் கொலைக்களமாக மாற்றப்பட்டிருக்குது. எந்த இந்து அமைப்புகளும் கோயிலை காப்போம்னு சொல்லக்கூடிய யாருமே காணுமே.
இந்த வீரேந்திர ஹெக்டே இருக்கானே, அவனையோ அவனுடைய குடும்பத்தாரையோ அந்த கோவில் நிர்வாகத்தை பற்றியோ யாரும் பேசக்கூடாதுன்னு பெங்களூர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஸ்டே ஆர்டரே வாங்கி வச்சுருக்கான். சென்னை உயர்நீதிமன்றம் நாம் இன்றைக்கி பார்த்துருக்குறோம், மதுரை கிளை. நாம் தொடர்ச்சியாக அந்த வழக்கை நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். யார் வழக்கு? அஜித்குமார் வழக்கு. நீதியரசர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? நேரடி பார்வையில் கண்காணிப்போம், உரிய நீதியை நீங்கள் கொடுக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு. ஏழரை லட்சம் கொடுத்துருக்கீங்க ஏமாத்துறதுக்குன்னு கேட்டு இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கணும்னு நேற்றைய தினம் இன்னைக்கு நீதியரசர் ஆணையை பிறப்பிச்சிருக்கிறாங்க. சிபிஐ அதிகாரிகள் எல்லா இடத்தையும் தோண்டி துருவி நடித்தே காட்டி கொண்டிருக்கிறார்கள் என்ன நடந்திருக்கு அப்படின்னு. நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் காலையில் தம்பி அஜித்குமாருடைய தம்பி நவீன்குமார் அழைச்சி வீட்டுக்கு யாரெல்லாம் வந்ததுன்னு ஒரு பட்டியல் கேட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற நீதிமன்றமும் பெங்களூரு நீதிமன்றமும் சட்டம் ஒன்று தானே. பெங்களூரு கர்நாடகா என்ன மலேசியாவில் இருக்கிறதா, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறதா? ஆனால் அங்கே இருக்கிற நீதிமன்றங்கள் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். உயர் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிபிஐ அதிகாரி ரெண்டு பேர் நியமித்த அடுத்த உடனே பதவியை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. எப்படி இருக்கு? யார் நெருக்கடி கொடுக்கிறது? இப்போ தர்மசாலாவில் புதைக்கப்பட்டிருக்கிற நானூற்றி இருபத்தி ஆறு மட்டுமல்ல, எண்ணற்ற கொலைகளை மூடி மறைப்பதற்கு அரசியல் பொறுக்கிகள் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்பனிய சமூகம் நமக்கு எதிரானது மாற்று கருத்திலே. ஆனால் உயிர் மனிதர்கள் தானே. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று உலகம் போதித்த உத்தம சமூகம் தமிழ் சமூகம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்திற்கு பறைசாற்றிய சமூகம் இனம். இங்கே சமூகம்னா ஜாதிக்கு போயிடுவான். ஜாதிக்கு ஒரு மொழி இருப்பதை உணர்கிறார்களா தமிழர்கள் என்பது கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். ஜாதிக்கு மொழி இல்லை, இனத்திற்குத்தான் மொழி. ஆனால் கர்நாடகாவில் எழுபது சதவீதம் பார்ப்பனிய பெண்களை சிதைத்திருக்கிறார்கள் என்றால் ஒரு மனிதநேய மாந்தத்தின் அடிப்படையில் எமக்கு எம் தலைவர் பெருமக்கள் கற்றுக் கொடுத்த வழியில் ஈழத்து தலைவனாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு தலைவன் தமிழரசனாக இருக்கட்டும், அவர்கள் போதித்த இந்த போதனைகளை நாம் சுமந்து வருகிறோம்.
ஆக கர்நாடகாவில் இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கிற பரமேஸ்வரா என்கிறவர் சொல்லுகிறார், காங்கிரசினுடைய அமைச்சர், அங்கே ஒன்றும் அப்படி நடக்கலையே, ஏன் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, கட்டுங்க.
எலும்பு கூடுகளை கண்டெடுத்திருக்கிறாங்களே, அதை அதை பார்த்துருக்க மாட்டார் அவரு?
அவன் பிளாஸ்டிக்னு சொல்லிட்டு போகிறான்,
ம்.
அது உருவாக்கப்பட்டது மனிதர்களான்னு சொல்ல போகிறாங்க பையன்.
அப்ப இத்தனை சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது, அப்ப அதெல்லாம் வழக்கு எல்லாமே ரெக்கார்ட்ல இருந்திருக்குமே.
அங்கே என்ன தெரியுமா செய்வானுங்க, ஒரு அமைச்சர் இன்னொரு அமைச்சர் தப்பு பண்ணிட்டானா இந்த அமைச்சர் சொன்னே அன்னப்பர் கோயிலில் சத்தியம் பண்ணு வான்னு கூப்பிடுவானான்.
ம்.
எப்படி இருக்குது?
இதை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு.
பேசக்கூடாது.
ம்.
இந்த அன்னப்பர் திருத்தலத்தை மிகப்பெரிய உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள். இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து நம்ம அறுபடை வீடு என்று சொல்லுகிற திருச்செந்தூர்லேருந்து பழனியிலேருந்து திருத்தணி வரை நாம் நம்முடைய மூத்த மூதாதையர் கடவுளாக அல்லது மூதாதையர் தலைவராக இருக்கிற முருகனை வழிபட்டு வருகிற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. முருகனுடைய தந்தையாக இருக்கக்கூடிய சிவனை வழிபாட்டுத்தலமாக வைத்திருக்கிற கர்நாடகாவில் தர்மசாலா என்பதும் சிவன் திருத்தலம், மாதேஸ்வரன் மலையும் சிவன் திருத்தலம். அவதாரங்கள் வேறு. மாதேஸ்வரன் மலை சிவன் திருத்தலத்தை வழிபடக்கூடியவர்கள் லிங்காயத்தார்கள். அங்கே தர்மசாலாவில் இருக்கிற சிவன் திருத்தலத்தை கும்பிடக்கூடியவர்கள் ஒக்கலிக்கவுளர்கள். எங்களுக்கு தனி சமயம் என்று என்று போராடியவர்கள், சிவனை வழிபடக்கூடியவர்கள் நாங்கள் என்று சொல்லக்கூடிய லிங்காயத்தார் தனி மதத்தை கேட்டவர்கள், சாதியை ஒழிக்க போனவர்கள், ஒரு ஜாதியாகி போனவர்கள்.
பசவண்ணர் இருந்து.
ஆமாம்.
ம்.
ஆனால் இன்றைக்கு உள்துறை செயலாளர், உள்துறை அமைச்சர் அவர்கள் அங்கே ஒரு சம்பவமே நடக்கலை என்று பாரதிய ஜனதாவுக்கு வக்காலத்து வாங்குகிறார் என்றால் உங்களுடைய அரசியல் தன்மை உங்களுக்கு புரிகிறதா? அரசியல் வேண்டுமானால் வெவ்வேறாக இருக்கலாம். கொள்ளையடிப்பதிலும் கூட்டு சேர்ந்து திருடுவதிலும் ரெண்டும் ஒன்றுதான், கொள்கையும் ஒன்றுதான். இருவருக்குமே ஆர்எஸ்எஸ் கொள்கை தான். காங்கிரஸ் ஒன்றும் பெரிய எந்த கொள்கையெல்லாம் மாற்றியெல்லாம் யோசிக்கலை.
இப்போ வழக்கு கோர்ட்டுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறப்ப ஏதாவது தீர்வு வரும்னு எதிர்பார்க்கலாம் இல்லைங்களா?
மூடி மறைக்க போகிறாங்க, விஷன் ஓவனை கொல்ல போகிறாங்க.
அந்த கம்யூனிஸ்ட் தலைவர் சொன்னீங்களே.
இல்லை, துப்புரவு தொழிலாளி அவன் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை கருப்பு அங்கியை போட்டு கண்ணு மட்டும்தான் தெரியுது வெளியில்.
ஆ.
அவன் அவ்வளவு பாதுகாப்பாக வழக்கறிஞர்கள் கொண்டு போகிறார்கள், காவல்துறை கொண்டு போகல, வழக்கறிஞர்கள் பாதுகாக்கிறார்கள். மனிதனை மாந்தர்கள் அங்கே பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள் அவரை. ஏன் பத்தாண்டுகள் அவன் தலைமறைவாக மகாராஷ்டிராவில் போய் குடும்பத்தோடு வாழ்ந்தவன். இங்கே இருந்தால் நம்ம குடும்பத்தையே கொன்றுவான் என்று. அப்போ அவனுக்குள்ள மரண பயம் எவ்வளவு இருக்கும், எத்தனை. அதான் கேட்டிருக்கான், என்னையா இப்படிலாம் கொண்டாந்து பணத்தை எரிக்க சொல்கிறீங்க, புதைக்க சொல்கிறீங்க, கொடூரமாக இருக்கேன்னு கேட்கும்போது, நீ வேலை செய்கிற, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் நீ செய்யின்னு சொல்லியிருக்காங்க. அவரே சொல்லுகிறார், நான் நானூற்றி இருபத்தி ஆறு பிணங்களை புதைத்திருக்கிறேன், எரித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார் என்றால் அவர் வேறு வழி இல்லாமல் என்ன செய்கிறாரு, நதிக்கரைக்கு போய் புதைத்த இடத்துல எலும்பு கூட தோண்டி நீதியரசர்கிட்டே கொண்டாந்து காட்டிட்டார். நான் புதைத்த உடல் இதுதான், எலும்பு கூட நான் எடுத்துக்கிட்டே வந்துட்டேன்ட்டார். யார் குற்றவாளி என்பதை ஒரு உரையிலே எழுதி பத்திரமாக பாதுகாப்பாக எடுத்துக்கொண்டு போய் நீதியரசரத்தில் அங்கே இருக்கிற உயர் மூத்த வழக்கறிஞரிடத்திலே கொடுத்திருக்கிறார். ஆக தர்மசாலா என்கிற இந்த அன்னப்பர் திருத்தலம், மஞ்சுநாதா திருத்தலம் இன்றைக்கு கொலைகள நகரமாக மாறியிருக்கிறது என்றால் என்ன சொல்லுவது? யார் இந்த மக்களை திருத்துவது? கடவுளின் பெயரால் காம கொடூரங்கள் எல்லா இடங்களிலும் நடக்கிறது இந்து மதத்தில். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் நாம் பார்த்தோம், சாட்சிகள் இருக்கிறது. இன்றைக்கு தர்மசாலா அந்த வரலாற்று விஷயங்களை பார்க்கிற போது நம்மளுக்கு கண்ணீர் வடிகிறது. மோசமான சூழலை இன்றைக்கு கர்நாடகா சந்தித்து கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கிற முதல்வர் சொல்லுகிறார், நான் ஆன்மீகவாதிக்கு எதிரானவர்கள், ஆனால் ஆன்மீகத்தை கும்பிடுகிறவர்களை நான் ஒரு நாளும் தடுக்க மாட்டேன் என்கிறார். ஆன்மீகத்தின் பெயரால் அங்கே நடக்கிற படுகொலைகள் யார் காப்பாற்றுவது என்பதே தெரியவில்லை. தர்மசாலாவை தோண்டி எடுக்கப்பட வேண்டும், அணு அணுவாக எடுக்கப்பட வேண்டும். உயர்நீதிமன்றம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். உயர்நீதிமன்றம் சரியாக செயல்படவில்லை என்றால் உச்ச நீதிமன்றம் மிக தீவிரமாக கண்காணிக்கப்பட வேண்டும். மனிதநேய மாண்பாளர்கள், சமூக அக்கறையாளர்கள் அதை தோண்டுவதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் இதற்காக குரல் கொடுக்கிறோம். கிட்டத்தட்ட இன்றைக்கு அது மயான பூமியாகவே நம் கண்களுக்கு தெரிகிறது. தெளிந்த நீரோடையில் ரத்தம் ஆறு ஓடுகிறது. ஆறுகளில் கிடக்கிற சிறு சிறு பாறைகள் உருண்டோடும் என்று நாம் கனவு காணுகிறோம். ஆனால் அங்கே எலும்பு மண்டை ஓடுகள் உரு உருளுகிறது. அங்கே இருக்கிற பசுமையான மரங்கள் பிணங்களை தின்றுதான் பசுமையாக்கப்படுகிறதோ என்கிற கேள்வி நமக்குள் எழுகிறது. எண்ணற்ற இளம்பெண்களின் உயிர்களை காவு வாங்கிய இந்த கயவர்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்துவதை விட மக்கள் மத்தியில் நிற்க வச்சு துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாக்குவதே சரியானதாக இருக்கும். எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் அவனை சித்திரவதை பண்ணுறோம், எங்களுக்கும் தெரியும்.
அது எப்படி நீங்க சட்டத்தை கையில் எடுக்க முடியும்?
அதுதான் பிரச்சனை. இப்போ அவன் எப்படி சட்டத்தை இத்தனை வருஷமாக கையில் எடுத்து வச்சுருக்கிறான்? அதை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? பணக்காரனுக்கும் பதவியில் இருக்கிறவனுக்கும் ஒரு சட்டமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலேருந்து இந்த கொலைகளை செஞ்சிருக்கிறானே, கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருடங்களாக அந்த மண்ணில் இவ்வளவு படுபாதக செயல்கள் சட்டத்தை மீறி நடைபெற நடந்து கொண்டிருக்கிறதை யார் கேட்டார்? அவன் எப்படி சட்டத்தை கையில் எடுக்கலாம்? அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? கண்ணுக்கு கண், வாய்க்கு வாய், உயிருக்கு உயிர்னா எடுத்துகிட்டு போவான். அதுதானே நீங்கள் வர்றீங்க. இந்த சட்டம் என்ன செய்தது என்கிற கேள்விக்கு நீங்கள் வருகிறீர்கள். சட்டத்தை கடைபிடிப்பவர்கள், சட்டத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த தேசத்தில் சகுனிகளாக இருப்ப இருப்பதால் தான் இது போன்ற தொடர் குற்றங்கள். அவரே சொல்கிறார், யார்? மிஸ்டர் ஓவன் சொல்லுகிறார், அந்த தவறை நான் அன்றைக்கே சொல்லியிருந்தால் இத்தனை பிணங்கள் இந்த ஆற்றின் கரைகளில் சாம்பலாகவும் மண்டை ஓடுகளாகிற அளவிற்கு இந்த சம்பவம் நடந்தேறி இருக்கிறது என்றால் வரலாறு எப்படி மன்னிக்கும் இவர்களை? இதற்கு பின்னால் மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது. இதுவரை ஆண்ட அரசியல் கட்சிகளில் அங்கே பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், ஐக்கிய ஜனதாதளமாக இருக்கட்டும், எந்த கட்சிகளும் மூன்று கட்சிகளும் மக்களுக்கான கட்சியாக அமையால் அமையாமல் போனதனுடைய விளைவு இன்றைக்கு நாம் ஆயிரக்கணக்கான பிணங்களின் எலும்புக்கூடுகளை பார்ப்பதற்கு நேர்ந்திருக்கிறது என்றால் ஆட்சியாளர்கள் மிகவும் கீழ்த்தரமாக கர்நாடகாவை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், மிக மோசமாக ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்.
பணத்திற்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு அல்லோகலப்படுகிறார்கள் அரசியல் பொறுக்கிகள். தர்மசாலாவை மீட்டெடுப்பது யார்? அங்கே மரண ஓலங்களின் குரல்கள் மரக்கிளைகளிலிருந்து தெரித்து விழுகிறது. கோபுர உச்சியில் கொலை செய்த ரத்தங்கள் வடிகிறது. அவர்கள் சுவாசித்த சுவாச காற்றுகள் கருவறைக்குள்ளேயே சிறை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த திருத்தலம் இருந்தால் என்ன, இடித்தால் என்ன? பிணவாடை அடிக்கிற அந்த திருத்தலம் எதற்கு மக்களுக்கு? இத்தனை கொலைகளை பார்த்து கொண்டிருக்கிற அந்த சாமி எதற்கு நமக்கு? தர்மசாலா பிணசாலாவாக மாறியிருக்கிறது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.